மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க நகை சீட்டு போட்டு நகை எடுக்கிறது மூலமாக இவ்வளோ லாபமாக நீங்கள் நகை எடுக்க முடியும். ஸோ அதுக்கான கால்குலேஷன்ஸ் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தெரியும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கேஷில் ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பதிமூணு கிராம் எடுக்க முடியும். இதுவே நகை சீட்டு போட்டு நீங்கள் ஒரு லட்ச ரூபாய்க்குனா எவ்வளோ கிராம் எடுக்க முடியும்னா பதினஞ்சு கிராம் எடுக்க முடியும். இத்தனைக்கு நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் தான் கட்டியிருப்பீங்க, எக்ஸ்ட்ராலாம் கட்டலை. சேம் ஒரு லட்ச ரூபாய் ஒரு லட்ச ரூபாய். ஆனால் அந்த ஒரு லட்ச ரூபாய் ரெடி கேஷ்க்கு பதிமூணு கிராமும் ஒரு லட்ச ரூபாய் நீங்கள் நகை சீட்டு போட்டதுக்கு பதினஞ்சு கிராம் நகை சீட்டு போட்டு எடுக்கிறதுனால பதிமூணாயிரம் ரூபாய் லாபமும் கிடைக்குது, ரெண்டு கிராம் எக்ஸ்ட்ராவும் கிடைக்குது. இதுவே ready. Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நகை சீட்டு போட்டு நகை எடுக்கிறதுனால எவ்வளோ லாபமாகவும் நமக்கு வந்துட்டு கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா நகை சீட்டு போட்டு எடுக்கிறதுக்கும் ரெடி கேஷ் கொண்டு போயிட்டு எடுக்கிறதுக்கும் உள்ள கால்குலேஷன்ஸோட நான் போட்டிருக்கேன். நீங்கள் நகை சீட்டு போட்டு எடுக்கும்போது உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்துட்டு லாபமாக கிடைக்குது, நீங்கள் ரெடி கேஷ் கொண்டு போய் எடுக்கும்போது எவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு லாஸ் ஆகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நகை சீட்டு போட போகிறோம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக ஒரு ஆயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய் அப்படிதான் நம்ம போடுவோம். ஸோ ஒரு லட்சம் ரூபாய், ரெண்டு லட்சம் ரூபாய் அப்படியெல்லாம் நம்ம நகை சீட்டு போட போகிறது கிடையாது. அப்படியெல்லாம் நம்ம கையில காசு இருந்தாலே நம்ம ரெடி கேஷ் கொடுத்து நகை எடுத்துடலாம். நம்ம ஒரு மிடில் கிளாஸ்ல ஃபேமிலியில இருக்கிறவங்க ஒரு ஆயிரம் ரூபாய் நகை சீட்டு, ரெண்டாயிரம் ரூபாய் நகை சீட்டு, ஐயாயிரம் ரூபாய் நகை சீட்டு அந்த மாதிரி போட்டு தான் நம்ம வந்து நகைகளையே சேர்க்க முடியும். ஸோ அந்த பட்சத்துல நகை சீட்டுல இவ்வளோ லாபம் இருக்கும்போது இன்னுமே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரெடி கேஷ் கொண்டு போயிட்டு எடுக்கிறாங்க. ஸோ அந்த ரெடி கேஷ்மே எப்படி பண்றாங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு சில பேர் கமெண்ட் பண்ணதை வச்சு நான் சொல்றேன். எல்லாருமே ஏலச்சீட்டு குலுக்குச்சீட்டு அந்த மாதிரி நான் போடுவேன்க்கா, அதுல வர்ற அமௌண்ட்டை எடுத்துட்டு போயிட்டு நான் நகை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அந்த ஏலச்சீட்டு குலுக்குச்சீட்டுமே நீங்க மாசம் மாசம் பத்தாயிரம் ரூபாயோ ஐயாயிரம் ரூபாய் கட்டி தான் நீங்க இது பண்றீங்க. ஸோ அதுல நீங்க பத்தாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் கட்டும்போது ஒரு பத்து மாசம் நீங்க வந்து மாசம் மாசம் பத்தாயிரம் ரூபாய் கட்டுறீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் கிடைக்கும். ஸோ அந்த ஒரு லட்ச ரூபாய் கொண்டு போய் நீங்க நகை எடுக்கும் போது உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா என்னை பொறுத்தவரை ஒரு லாபமும் இல்லை, நஷ்டம் தான் கிடைக்கும். இருபதாயிரம் ரூபாய் கிட்ட நஷ்டம் ஆகும். நார்மல் ஒரு செயின் எடுக்கணும் அப்படின்னாலே உங்களுக்கு இருபதாயிரம் நஷ்டம் ஆகும். நீங்க எடுத்திருக்க தங்கம் இப்போ ஒரு சவரன் எடுக்கிறீங்க, ரெண்டு சவரன் எடுக்கிறீங்கன்னா அந்த எடுத்திருக்க தங்கத்துக்கு மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு எண்பதாயிரம் செலவு இருக்கும். மற்றபடி பாத்தீங்கன்னா வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஒரு லாஸ் ஆகும். இதுவே நீங்க அந்த ஐயாயிரம் ரூபாய் அங்க போயிட்டு நீங்க குலுக்குச்சிட்டு எழிச்சிட்டு போடாம இந்த சைடு நீங்க நகை சீட்டு போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே நீங்க கட்டின ஒரு லட்சத்துக்குமே நீங்க தங்கம் வாங்கியிருக்கலாம். ஸோ அந்த கான்செப்டை தான் இந்த வீடியோல நம்ம கால்குலேஷன்ஸோட நான் சொல்றேன். ஸோ வீடியோவை ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் உங்களுக்கு வந்துட்டு அதோட வேல்யூ புரியும். ஸோ ஸோ நகை சீட்டில் எவ்வளோ லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பொதுவாக கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டாக கொடுத்து தான் நம்ம சேவிங்ஸ் பண்ண முடியும். ஸோ நான் சொன்ன மாதிரி ஆயிரரூபா, ரெண்டாயிரரூபா, ஐயாயிரரூபா, பத்தாயிரரூபா அந்த லிமிட்டில் தான் நம்ம வந்து சேவிங்ஸ் ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்துட்டு மொத்த அமௌண்ட்டை கொண்டு போய் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப லாஸ் ஆகும். ஸோ அதுதான் இதில் சொல்லியிருப்பேன். ஒரு லட்ச ரூபா, ரெண்டு ரெண்டு லட்சம் அந்த மாதிரிலாம் நீங்கள் கொண்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து ஒரு பெரிய அளவு நஷ்டம்தான் ஏற்படும். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா நகை கடைக்காரங்களுக்கு லாபமாக நஷ்டமானு நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த நகை சீட்டு போடுறதுனால அவங்களுக்கு லாபம் தானே, நமக்கு என்ன லாபம் அப்படின்னு. நம்ம பொறுத்தவரையும் அந்த செய்கூலின்ற ஒரு விஷயத்துக்கு தான் நம்ம அதிக அமௌண்ட்டு வேஸ்ட் ஆக்குறோம். ஸோ ஒரு சிம்பிளாக ஒரு ஒரு பவுனில் நீங்கள் எடுக்கணும்னாலும் ஒரு டென் பர்சன்டேஜ் உள்ளதுனாலும் உங்களுக்கு ஒரு பத்தாயிரரூபா வந்து லாஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு நகைக்குமே, நான் வந்து ஒரு பவுனுக்கு தான் சொல்கிறேன், இதே மாதிரி அஞ்சு சவரன் பத்து சவரன் எடுக்கும்போது நாற்பதாயிரம் முப்பதாயிரம் கிட்ட நமக்கு வேஸ்டேஜ் அமௌண்ட்டு லாஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி வேஸ்டேஜ் அமௌண்ட்டு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கிட்ட லாஸ் ஆகிறதுக்கு அதுக்கு நம்ம ஒரு அரை பவுனோ முக்கால் பவுனோ நம்ம எடுத்து அதில் சேவ் பண்ணிக்கலாம். ஸோ அதெல்லாம் லாஸ் ஆகக்கூடாது, நல்ல ஒரு வேஸ்டேஜ் உள்ள பொருளும் எடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்துக்கு தான் நான் வந்து நகை சீட்டு போட்டிங்க அப்படின்னா சில கடைகளில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரையும் உங்களுக்கு வேஸ்டேஜ் தள்ளுபடி பண்ணுறாங்க. சில கடைகளில் ஃபிஃப்டீனு, சில கடைகளில் எயிட்டீன் அந்த மாதிரி கொடுக்குறாங்க. பட் எங்கே பார்த்தாலுமே உங்களுக்கு வேஸ்டேஜ் ஓரளவு ட்ரெண்டிங்காக இருக்கிற நகைகளுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் ப பர்சன்டேஜ் உள்ள நகைகள்லேயே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நல்ல கலெக்ஷன்ஸாக இருக்கும். டென் பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம ரொம்ப சிம்பிளாக ஒரு நார்மலாக இருக்கிற மாதிரி நகைகள் தான் எடுக்க முடியும். ஆனால் அந்த மாதிரி எந்த கடையிலும் கொடுக்குற மாதிரி எனக்கு தெரியல. பட் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்லேருந்து எயிட்டீன் பர்சன்டேஜ் வரையும் நிறைய கடைகளில் கொடுக்குறாங்க. ஒரு சில கடைகளில் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரையும் கொடுக்குறாங்க. ஸோ அது வரையும் நம்ம அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் உள்ள கலெக்ஷன்ஸே பார்த்தோம்னா சூப்பராக இருக்கும். ஸோ அதில் நகையை எடுத்தாலே பார்த்தீங்கன்னா சில நகையெல்லாம் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் போடும்போது வேஸ்டேஜ் நம்ம கட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு ரெண்டு லட்சம் கொண்டு போகிறேன்னா ஒரு அதில் முப்பதாயிரம் கிட்ட அடியாயிரும், முப்பது நாற்பதாயிரம் கிட்ட அடியாயிரும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ்ன்றப்போ. ஸோ ரொம்பவே அதிகமாக அடியாயிரும் வேஸ்டேஜில். ஸோ அதுவும் லாஸ் ஆகாமல் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நகை சீட்டு போட்டு எடுக்கிறதுனால நமக்கு வந்துட்டு ஒரு பெரிய பெனிஃபிட் கிடைக்கும். அதுதான் நமக்கான பெனிஃபிட். அதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும், ஒரு பதினோரு மாதம் கழிச்சு நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த லெவன் மந்த் நம்ம வெயிட் பண்ணால் நமக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். இதுவே நகை கடைக்காரவங்களுக்கு என்ன லாபம்னு கேட்டிங்கன்னா நம்ம கொடுக்குற காசை வாங்கி அவங்க வந்துட்டு சில கடைகளில் பார்த்தீங்கன்னா ரொட்டேஷன் பண்ணுவாங்க. இப்போ இஎம்ஐயில் வந்துட்டு லோன் போட்டு ஒரு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம்னு சொல்லிட்டு லோன் எடுத்திருப்பாங்க. லோன் எடுத்து நகைகளை வாங்கி கடையில் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கான இஎம்ஐ வந்து மாதம் மாதம் பே பண்ணணும். ஸோ அப்படி மீ இஎம்ஐ பே பண்ணுறது வந்து நம்மளை மாதிரி மாதம் மாதம் சீட்டு கட்டுறவங்க அமௌண்ட்டை வந்து கலெக்ட் பண்ணி இஎம்ஐ பே பண்ணி அந்த கடனையும் அடைச்ச மாதிரி இருக்கும், அவங்க கலெக்ஷன்ஸையும் ரொட்டேஷன் பண்ண மாதிரி இருக்கும். இல்லை நம்மக்கிட்ட காசை வாங்கி இப்போ நான் ஒரு ஆள் தான் பத்தாயிரரூபா சீட்டு போட்டிருக்கேன்னான்னு கேட்டிங்கன்னா என்னை விட பல பேர் பல மடங்கு பல அதிகமான சீட்டுகள் போட்டிருப்பாங்க. ஒரே மெம்பர்ஸ் கூட நாலு சீட்டு போட்டிருப்பாங்க, அஞ்சு சீட்டு போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய பேர் வந்து இப்போ நகை சீட்டு போடுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. யாரும் மோஸ்ட்லி வந்துட்டு நான் ரெடி கேஷ் கொண்டு போய் எடுக்கிற மாதிரி எனக்கு தெரியலை. ஸோ அந்த மாதிரி நகை சீட்டு போடுறதுனால அவங்களுக்கு அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு வந்துட்டு எத்தனையோ லட்சம் வந்துட்டு வருமானம் வரும். ஸோ எத்தனையோ லட்சம் வந்துட்டு அமௌண்ட்டு வந்து கலெக்ட் ஆகும். ஸோ அந்த அமௌண்ட்டை வந்து அவங்க வச்சு ஒரு ரொட்டேஷன் மாதிரி பண்ணி நகையை எடுத்து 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 புது புது கலெக்ஷன்ஸாக கொடுப்பாங்க. ஸோ அப்படி எடுத்து வைக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டு. ஸோ எப்படி பார்த்தாலும் அவங்களுக்கும் பெரிய பெனிஃபிட்டு தான், நமக்கும் ஒரு பெனிஃபிட்டு தான். ஸோ அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுட்டிங்கன்னா போதும். அவங்களுக்கு தானே பெனிஃபிட்டு, நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. நம்ம வந்து ஒரு பதினோரு மாதம் வெயிட் பண்ணி எடுக்கும்போது அந்த முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கிட்ட வேஸ்டேஜ் கட்ட வேண்டிய அமௌண்ட்டை கட்டாமல் நம்ம எடுக்கிறோம்ல, அதுவே பெரிய பெனிஃபிட்டு. நம்ம கட்டுற அமௌண்ட்டு இப்போ பத்தாயிரரூபா சீட்டு போட்டிருக்கோம்னா பதினோரு மாதத்துல ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா கட்டியிருக்கோமா, ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துக்குமே தங்கமாக எடுக்கிறோமா, அதுதான் கான்செப்ட்.
ஸோ நம்ம ஒரு ரூபா கூட நம்ம காசை நம்ம வேஸ்ட் பண்ணல. அந்த ஒரு லட்சத்தி பத்து ரூபாய்க்குமே தங்க ஆடாகி இருக்கும், வே வெயிட்டில் வந்துட்டு வர வச்சுருப்பாங்க. ஸோ அதுதான் எனக்கு வந்து பெரிய ஒரு விஷயமா நான் பார்ப்பேன். ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நகை சீட்டு போட்டு எடுக்கிறது ரொம்ப லாபம் தான், நஷ்டம் நான் சொல்லவே மாட்டேன். ஸோ கோல்டு சேவிங்கை பொறுத்த வரையும் நமக்கு வந்து டென் டு டுவெண்ட்டி பர்சன்டேஜாச்சும் சேவிங்ஸ் பண்ணணும். ஸோ இது வந்து நான் எல்லா எல்லா வீடியோலையும் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் வந்துட்டு இப்போ பத்தாயிரரூபா சம்பளம் வருதுன்னா ஒரு ரெண்டாயிரரூபா மூவாயிரரூபா எடுத்து வைக்கிறீங்க, தேர்ட்டி பர்சன்டேஜ் கிட்ட வீட்டுக்கு எடுத்து வைக்கிறீங்க சேவிங்ஸ்க்காக அப்படின்னா அதில் வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆச்சும் நீங்கள் கோல்டில் போடுங்க, இல்லை ஒரு டென் பர்சன்டேஜ் ஆச்சும் கோல்டில் போடுங்க. டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எடுத்து நீங்கள் ஏதாச்சும் கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த இதுக்காக வந்துட்டு கடன் அடைக்கிறதுமே ஒரு மிகப்பெரிய சேவிங்ஸ் தான். நான் அதை நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஏன்னா நீங்கள் கடன் அடைக்கிறதுக்கு எடுத்து வைக்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பீங்க. ஸோ அந்த கடனை அடைச்சாலே ஆ ஆட்டோமேட்டிக்காக நம்ம சேவிங்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். கடன் இருக்க இருக்க அது பெருசாக தான் ஆகிக்கிட்டு இருக்கும், மறுபடியும் கடன் வந்து குறைய போகிறது கிடையாது. ஸோ ஒரு லட்ச ரூபாய் கடன் வந்துட்டு இன்னும் ஒரு வருஷம் நீங்கள் எதுவுமே செய்யாமல் இருந்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரமா இருக்கும். நார்மலாக நீங்கள் நகையை கொண்டு போய் அடகு வச்சாலே அது வட்டி கிட்டின்னு சேர்த்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வந்துடும். அப்போ ஒருத்தவங்கள்ட்ட வாங்கும்போது அதுக்கு வட்டி கட்டி அது இதுன்றப்போ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்ககிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணி ஒரு அசல் கட்டுற மாதிரியோ அந்த தேர்ட்டி பர்சன்டேஜில் டென் பர்சன்டேஜ் கோல்டுக்கு சேவிங்ஸ் பண்ணுங்கள், டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்துட்டு கடன் அடைக்கிறதுக்கு ஒரு வழி வகுத்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூபா நகை சீட்டு போடுற மாதிரி ஒரு கால்குலேஷன்ஸும், பத்தாயிரரூபா நீங்கள் ஏழை சீட்டு குறுக்கு சீட்டு போடுற மாதிரி ஒரு கால்குலேஷன்ஸும் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து மாதத்துக்கு பதினோரு மாதத்துக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா அதான் கான்செப்ட். ஸோ ரெடி கேஷாக நீங்கள் ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா கொண்டு போகும்போதும் நகை சீட்டு போட்டு ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபாயாக நீங்கள் வச்சுருக்கும் போது எவ்வளோ கிராம்ஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்குது அப்படிங்கிறதா விஷயம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், கால்குலேஷன்ஸும் போட்டு வச்சுருக்கேன். ரெடி கேஷில் போய்ட்டு நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் நம்ம வந்துட்டு விழுந்துருச்சு, பத்து மாதம் சீட்டு கட்டியிருப்போம், இப்போ அதில் வந்து ஒரு சீட்டு நமக்கு விழுந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு லட்ச ரூபாய் நமக்கு கிடச்சிருச்சு. ரெடி கேஷ் நம்ம கொண்டு போய் எடுக்க போகிறோம். அன்றைக்கி ஒரு கிராம் ரேட்டு ஆறாயிரத்தி எழுநூறு போட்டிருக்கேன். ஆனால் ஒரு கிராம் ரேட்டு ஆறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சை தாண்டி போயிட்டுருக்கு. நான் மேபி வந்து கம்மியாக போடணுன்றதுக்காக போட்டிருக்கேன். இன்னும் கூட அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ வந்து நீங்கள் நகை சீட்டு போட்டிருக்கவங்க யாராக இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் கோல்டு ரேட்டை பற்றி பார்த்துட்டே இருக்காமல் நீங்கள் கையில் காசு இருக்குது அப்படின்னா அமௌண்ட்டை கட்டிகிட்டே இருங்க. ஸோ ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்துட்டு ஆறாயிரத்தி எழுநூறு, வேஸ்டேஜ் வந்து டென் பர்சன்டேஜ் போட்டிருக்கேன், ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்டேஜ் போட்டிருக்கேன். எக்ஸாம்பிளுக்கு ஒரு பதிமூணு கிராம் ஒரு லட்ச ரூபாய்க்கு எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கால்குலேஷன்ஸ் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இப்போ நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் கொண்டு போகிறீங்க அப்படின்னா ரெண்டு பவுன் எடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஒரு ஒன்றரை பவுன் ஒன்றேகால் பவுன் கிட்ட நம்ம எடுக்கலாம். ஏன்னா அந்தளவு வந்து கோல்டு ரேட்டு அதிகமாயிருச்சு. ஸோ ஒரு பதிமூணு கிராம் எடுத்தால் எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படிங்கிறத பார்ப்போம். பதிமூணு கிராம் இன்ட்டு ஆறாயிரத்தி எழுநூறுன்னு போட்டோம்னா எண்பத்தி ஏழாயிரத்தி நூறுரூபா இன்ட்டு டென் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ். இது வந்து நீங்கள் எடுக்க போகிற நகையை பொறுத்து இதில் இருக்க எல்லாமே நான் ஒரு எக்ஸாம்பிளாக தான் சொல்லியிருக்கேன். ஸோ டென் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் எட்டாயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபா. இது வந்து வேஸ்டேஜுக்கான அமௌண்ட்டு. ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா தொண்ணூத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி பத்து ரூபா வருது. இதுக்கு த்ரீ பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டி.
ஜிஎஸ்டி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலு ரூபாய். இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா தொண்ணூத்தெட்டாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி நாலு ரூபாய். இது முன்ன பின்ன இருக்கலாம். ஸோ ஒரு லட்ச ரூபாய்க்குள்ளேயே நம்ம எடுத்தாச்சு. ஸோ கிட்ட நீங்கள் எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி நாலு ரூபாய் வருது. இதுவே நீங்கள் ஒரு ஒன்றே முக்கால் பவன், அதாவது ஒன்றரை பவனோட கொஞ்சம் கூட பதிமூணு பதினாலு கிராம் அப்படின்னு எடுக்கணும்னா ஒரு ஐயாயிரரூபா ஏழாயிரரூபா கிட்ட நீங்கள் எக்ஸ்ட்ரா கொண்டு போகிற மாதிரி இருக்கும். இப்போ இங்கே வந்து தொண்ணூத்தெட்டாயிரரூபா இருக்கா, இதில் பேலன்ஸ் ரெண்டாயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூபா இருக்குமா, அதோட எக்ஸ்ட்ரா நீங்கள் ஒரு ஐயாயிரரூபா ஆறாயிரரூபா ஏழாயிரரூபா கொண்டு போனீங்கன்னா பதிமூணு கிராம் எடுக்கிறதுல பதினாலு கிராம் எடுத்துக்கலாம். அதாவது ஒரு லட்சத்தையும் தாண்டி ஒரு ஐயாயிரரூபா ஆறாயிரரூபா கிட்ட நீங்கள் கொண்டு போனீங்கன்னா இந்த பதினாலு கிராம் எடுத்துக்கலாம், ஒரு கிராம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நான் இந்த ஒரு லட்சத்துக்குள்ளேயே எடுக்கணும் அப்படின்னா பதிமூணு கிராம் தான் நீங்கள் எடுக்க முடியும். ஸோ ரெடி கேஷில் ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பதிமூணு கிராம் எடுக்க முடியும். இதுவே நகை சீட்டு போட்டு நீங்கள் ஒரு லட்ச ரூபாய்க்குனா எவ்வளோ கிராம் எடுக்க முடியும்னா பதினஞ்சு கிராம் எடுக்க முடியும். இத்தனைக்கு நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் தான் கட்டியிருப்பீங்க, எக்ஸ்ட்ராலாம் கட்டலை. சேம் ஒரு லட்ச ரூபாய் ஒரு லட்ச ரூபாய். ஆனால் அந்த ஒரு லட்ச ரூபாய் ரெடி கேஷ்க்கு பதிமூணு கிராமும் ஒரு லட்ச ரூபாய் நீங்கள் நகை சீட்டு போட்டதுக்கு பதினஞ்சு கிராம் கிடைக்கிது. கிட்டத்தட்ட ரெண்டு கிராம் உங்களுக்கு லாபமாக கிடைக்கிது. ஸோ இது எப்படிங்கிறத நம்ம கால்குலேஷன்ஸை பார்த்துடலாம். ஸோ ஒரு லட்ச ரூபாய் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மாதம் கட்டுனா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய். பட் நான் இதில் வந்துட்டு இந்த மெத்தடுக்கே வரணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு லட்ச ரூபான்னு தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம நகை சீட்டு சாரி ரெடி கேஸில் ஒரு ஏழை சீட்டு போடுறோம், குழுக்கு சீட்டு போடுறோம்னா நமக்கு பத்து மாதம் தான், பத்து மாதன்றப்போ ஒரு லட்ச ரூபாய் தான் கிடைக்கும். ஸோ அதே ஒரு லட்ச ரூபாய் கால்குலேஷன்ஸில் பார்க்கணுன்றக்காக தான் இதுலேயும் நான் ஒரு லட்சம் போட்டிருக்கேன். ஆனால் நமக்கு நகை சீட்டை பொறுத்தவரையும் பதினோரு மாதம் கட்டுவோம், ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய். அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பதினஞ்சு கிராம்லாம் கிடைக்காது, பதினேழு பதினெட்டு கிராம் கிட்டே வரும். ஸோ இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு சேம் ரேட்டில் எடுக்கும்போது உங்களுக்கு எவ்வளோ வித்தியாசம், எத்தனை கிராம் நகை சீட்டில் கூட வருது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயம். ஸோ ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மாதம் நம்ம கட்டியிருக்கோம், பத்து சாரி பத்து மாதம் கட்டியிருக்கோம்னு வச்சுக்கோங்க, பதினஞ்சு கிராம் வச்சுருக்கலாம். ஸோ கோல்டு ரேட் வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூறு, G S T three percentage. Wastage வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுக்க போகிற நகை வந்துட்டு eighteen to sixteen to twenty percentage. So eighteen பர்சன்டேஜ்லேயும் எடுக்கலாம், சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ்லேயும் எடுக்கலாம், டுவெண்ட்டி பர்சன்டேஜ்லேயும் எடுக்கலாம். நகை சீட்டை பொறுத்தவரையும் எல்லா கடைகளையும் இந்த மாதிரி ஆஃபர் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்ம ரெடி கேஷ் கொண்டு போய் எடுக்கும்போது டென் பர்சன்டேஜ் போட்டதுக்கே இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் கிட்ட வந்துருச்சு, இத்தனைக்கு பதிமூணு கிராமுக்கு. இதுவே நீங்கள் ரெடி கேஷ் கொண்டு போயிட்டு ஒரு லட்ச ரூபாய்க்கு நல்ல ஒரு எயிட்டீன் பர்சன்டேஜ் உள்ளதையோ ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் உள்ளதையோ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதிமூணு கிராம்லாம் எடுக்க முடியாது, பத்து கிராம் பன்னெண்டு பதினோரு கிராம் அவ்வளோதான் நீங்கள் எடுக்க முடியும். ஏன்னா இங்கே வேஸ்டேஜ் நான் டென் போட்டிருக்கனால உங்களுக்கு இங்கே கம்மியாக காட்டுது. இதுவே நான் இங்கே எயிட்டீன் பர்சன்டேஜ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் போட்டேன்னா இது வந்து அப்படியே டபுள் மடமாக டபுள் மடங்கு ஆகும். இப்போ டென் பர்சன்டேஜ் போட்டிருக்கேன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ்னா இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் பதினேழாயிரம் ரூபா கிட்ட வரும். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் உங்களால் வந்துட்டு இங்கே வந்து பதிமூணு கிராம் எடுக்க முடியாது, இதை விட கம்மியாக தான் எடுக்க முடியும். இல்லை இங்கே வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தெட்டாயிரம் வராது, அதையும் தாண்டி உங்களுக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் அந்த மாதிரி ரேஞ்சில் தான் அமௌண்ட் வரும். ஸோ வந்துட்டு பதிமூணு கிராம் எடுக்கணும்னு நினச்சிங்கனாலும் உங்களுக்கு இங்கே ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வந்துடும். இல்லை பதினோரு கிராம் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த அமௌண்ட் வரும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிராம் கம்மியாகும். இதுவே டுவெண்ட்டி பர்சன்டேஜாக இருந்து ரெடி கேஷில் எடுத்திங்கன்னா இத்தனைக்கு கம்மியாக வேஸ்டேஜ் டென் பர்சன்டேஜில் போட்டு இவ்வளோ வந்திருக்கு, பதிமூணு கிராம் தான் வந்திருக்கு. இங்கே எயிட்டீன் பர்சன்டேஜ் போட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் எயிட்டீன் பர்சன்டேஜோ சிக்ஸ்டீன் பர்சன்டேஜோ டுவெண்ட்டி பர்சன்டேஜே போட்டு அதிகமான வேஸ்டேஜ்லேயும் உங்களுக்கு வந்து கிடைக்கிற கிராம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான கிராம் கிடைக்கிது. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், நகை சீட்டு போட்டு எடுக்கிறதுனால மிகப்பெரிய லாபம் இருக்குது. அமௌண்ட்டில் மட்டும் லாபம் கிடையாதுங்க, உங்களுக்கு கிராமுமே உங்களுக்கு கூட கிடைக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு இங்கே பதிமூணு கிராம் கிடைக்கிது, இங்கே ஒரு லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு பதினஞ்சு கிராம் கிடைக்கிது, ரெண்டு கிராம் எக்ஸ்ட்ரா கிடைக்கிது. இத்தனைக்கும் நீங்கள் அமௌண்ட்டு கம்மியாக தான் கட்ட போகிறீங்க. So G S T three percentage, wastage no wastage, ஏன்னா நகை சீட்டு போட்டிருக்கனால. ஸோ இது எப்படி காமோ ஜிஎஸ்டி வந்து ஜிஎஸ்டி அமௌண்ட்டு எப்படி கால்குலேஷன்ஸ் பண்ணுவாங்க நகை சீட்டு போட்டிருந்தா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ ஜிஎஸ்டி அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கோல்டு ரேட்டு நம்ம சொல்கிறோம்ல, பதினஞ்சு கிராம் ஆட் ஆகிருக்கு, அதில் கோல்டு ரேட்டு மல்டிப்ளிகேஷன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிராம் இன்ட்டு ஆறாயிரத்தி எழுநூறு ஒரு கிராம் ரேட் அப்படின்னு போட்டோம்னா ஒரு லட்சத்தி ஐநூறுரூபா வருது. இன்ட்டு த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி மூவாயிரத்தி பதினஞ்சு ரூபாய், ரெண்டையும் ஆட் பண்ணால் ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு ரூபா வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த அமௌண்ட்டு தான் ஜிஎஸ்டி அப்படின்னு கேட்குறீங்க. இப்படி போட மாட்டாங்க கால்குலேஷன்ஸு. நமக்கு வந்து நம்ம எடுக்க போகிற நகையோட வேஸ்டேஜ் என்ன அப்படிங்கிறது கடையில் தெரியும்ல, நமக்கும் தெரியும் இந்த நகைக்கு இவ்வளோ வேஸ்டேஜ் அப்படின்னு. ஆனால் அந்த வேஸ்டேஜுக்கான அமௌண்ட்டு நம்ம கட்ட தேவையில்லை, ஏன்னா நகை சீட்டு போட்டிருக்கறனால. ஆனால் ஜிஎஸ்டிக்கு வந்து அதை ஆட் பண்ணி தான் கால்குலேஷன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ எப்படி பண்ணுவாங்கன்னா பதினஞ்சு கிராம் இன்ட்டு ஆறாயிரத்தி எழுநூறு ரெண்டு மல்டிப்ளிகேஷன் பண்ணால் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் பதினஞ்சு கிராமோட கோல்டோட மதிப்பு, ஒரு லட்சத்தி ஐநூறுரூபா சாரி. இன்ட்டு நம்ம எடுத்ததோட பொருளோட வேஸ்டேஜ் டென் பர்சன்டேஜ் போட்டோன்னா பத்தாயிரத்தி ஐம்பது ரூபா. இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது இன்ட்டு த்ரீ பர்சன்டேஜ் வந்து ஜிஎஸ்டி மூவாயிரத்தி முந்நூற்றி பதினேழு ரூபா. இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு ரூபா. ஸோ ஜிஎஸ்டி அமௌண்ட்டு மூவாயிரத்தி முந்நூற்றி பதினேழு. இப்படி தான் போடுவாங்க. நம்ம எடுத்திருக்க நகைக்கு வேஸ்டேஜ் கால்குலேஷன்ஸும் போட்டு அதையும் ஆட் பண்ணி அதில் ஜிஎஸ்டி போடுவாங்க. ஸோ டேரெக்டாக கோல்டுலேருந்து ஜிஎஸ்டி போட மாட்டாங்க. ஆனால் இதில் வந்து வேஸ்டேஜ் அமௌண்ட் இவ்வளோ வருது, இந்த அமௌண்ட்டை நம்ம கட்டணுமான்னு கேட்டிங்கன்னா கட்ட தேவையில்லை. ஆனால் ஜிஎஸ்டிக்கு இது கால்குலேஷன்ஸ் பண்ணி தான் போடுவாங்க. ஏன்னா இது இதை ஆட் ஆகும்போது இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டு ஜிஎஸ்டியில் ஆட் ஆகும். அதனால அந்த கால்குலேஷன்ஸ்க்கு எடுத்துப்பாங்க, நம்ம கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நம்ம ஒரு லட்ச ரூபாய் கொண்டு போய் எடுத்த பொருளோட மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு கிராம். அதே ஒரு லட்ச ரூபாய் நம்ம கட்டியிருக்க அமௌண்ட்டோட மதிப்போட பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு ரூபாய். ஆனால் இதில் எவ்வளோ அமௌண்ட்டு எக்ஸ்ட்ரா இருக்குது, பதிமூணாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு ரூபாய் எக்ஸ்ட்ரா வந்து ஆயிடுக்கு. ஆனால் அந்த அமௌண்ட்டை நம்ம கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இதில் நம்ம மூவாயிரரூபா வேணால் நம்ம கட்டுற மாதிரி இருக்கும் ஜிஎஸ்டிக்காக.
மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதில் பத்தாயிரம் ரூபாய் பதினோரு ரூபாய் லாபம் தான் கிடைக்கும். ஸோ நகை சீட்டை பொறுத்தவரையும் இது மிகப்பெரிய லாபம். இதனால தான் நகை சீட்டு போட்டு எடுங்க, நகை சீட்டு போட்டு எடுங்கன்னு சொல்கிறேன். ஸோ மிட்டிலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நீங்கள் நகை சீட்டு போட்டு எடுக்கிறதுனால எவ்வளோ லாபம் கிடைக்குதுன்னு. நகை சீட்டு போட்டு எடுக்கிறதுனால பதிமூணாயிரம் ரூபாய் லாபமும் கிடைக்குது, ரெண்டு கிராம் எக்ஸ்ட்ராவும் கிடைக்குது. இதுவே ரெடி கேஷ் கொண்டு போய் எடுக்கிறதுனால உங்களுக்கு பதிமூணு கிராம் தான் கிடைக்குது, ரெண்டு கிராம் நஷ்டமாகுது. அது போக நீங்கள் வந்துட்டு வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி அமௌண்ட்டு கட்டுற மாதிரி இருக்குது. ஸோ இந்த வித்தியாசம்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் முக்கியமாக நீங்கள் நகை சீட்டு போட்டு எடுக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய லாபமாக கிடைக்குது. அதனால தான் நான் எந்த ஒரு நகையாக இருந்தாலும் நகை சீட்டு போட்டு எடுக்கணும் அப்படிங்கிறத யோசிப்பேன். ஸோ நீங்களும் முடிஞ்ச அளவு நகை சீட்டு போட்டே வந்துட்டு நகை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. அதே மாதிரி அச்சய திருதியோட ஆஃபர் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நான் எல்லா கடைகளையும் கேட்டுட்டு சொல்கிறேன். ஏன்னா எல்லாரும் வந்துட்டு ஒவ்வொரு கடை சொல்கிறீங்க. ஸோ அந்த கடைகளில் எல்லா டீட்டெயிலையும் நான் விசாரிச்சுட்டு என்னென்னு உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு அச்சய திருதிக்குள்ளே அந்த ஆஃபர்ஸ் டீட்டெயில்ஸ் போட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் விலை எப்போக்கா குறையும், அந்த அது வந்து என்னைக்கு ஏதாச்சும் ஒரு உங்களுக்கு ஐடியா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ அது கண்டிப்பாக ஒரு வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.